கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகளாவிய போர் நடந்து கொண்டிருக்கும் போது பல தேசங்களை அடிமை கொண்ட ஒரு மிகப்பெரிய தேசத்தின் அதிபரை அவருடைய நாட்டிலே நிலக்கரி சுரங்கங்களிலே வேலை செய்யும் தொழிலாளர்களை வந்து பார்த்தார்கள். ஐயா, அநேக போர் வீரர்கள் நம்மிடையே இறந்து போனார்கள், அவர்களுக்கு பதிலாக வேறு ஆட்கள் வேண்டும் என்று சொல்லி நீங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்களே, நிலக்கரி சுரங்கங்களிலே வேலை செய்கிற நாங்களெல்லாம் போர்க்களத்துக்கு வரட்டுமா என்று சொல்லி கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், இல்லை, நீங்கள் வர வேண்டாம் என்று சொன்னார். அப்படியே மருத்துவமனையிலே வேலை செய்கிற செவிலியர்களும் மருத்துவ பணியாளர்களும் நாங்கள் போர்க்களத்துக்கு வரவா என்று சொல்லி கேட்டார்கள். அவர்களையும் பார்த்து நீங்கள் வர வேண்டாம் என்று சொன்னார். அவர்கள் எல்லாரையும் பார்த்து அவர் சொன்னார், உங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட வேலையை முழு மனதோடு செய்யுங்கள். போர்க்களத்துக்கு வருவதற்கு நான் பொதுமக்களைத்தான் அழைக்கின்றேன். இதுவரை தேசத்திற்கென்று ஒன்றும் செய்யாதவர்களைத்தான் அழைக்கின்றேன். நீங்கள் இந்த தேசத்துக்காகத்தான் உழைக்கிறீர்கள். நமக்கு நிலக்கரி வேண்டும், மருத்துவ பணிகள் வேண்டும். எனவே அதிலே அழைக்கப்பட்டவர்கள் அதிலே நிலைத்திருங்கள். நீங்கள் போர்க்களத்துக்கு வர வேண்டாம். அதற்கு பதிலாக உங்கள் அருகாமையில் இருப்பவர்கள், பக்கத்து வீட்டிலே குடியிருப்பவர்கள், முக்கியமற்ற பணிகளை செய்து கொண்டிருப்பவர்கள், இவர்களை போர்க்களத்துக்கு வரும்படிக்கு அனுப்பி வையுங்கள் என்று சொன்னார். ஏதாயிலும் ஒரு உருப்படியான வேலையை செய்து கொண்டிருப்பவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் அந்த பணியை தொடரட்டும். ஒரு வேலையும் செய்யாதவர்கள் அவர்கள் உடனடியாக போர்க்களத்துக்கு வரட்டும், தேசத்தை காக்க முன்னணியிலே நிற்கட்டும், அதுதான் முறை என்று சொன்னார். ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் இருபதிலிருந்து இருபத்தி ரெண்டு. அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலேயே நிலைத்திருக்க கடவன். அடிமையாய் நீ அழைக்கப்பட்டிருந்தால் கவலைப்படாதே. கர்த்தருக்குள் அழைக்கப்பட்ட அடிமையானவன் கர்த்தருடைய சுயாதீனனாய் இருக்கிறான். அப்படியே அழைக்கப்பட்ட சுயாதீனன் கிறிஸ்துவனுடைய அடிமையாய் இருக்கிறான். ஆம், கர்த்தர் நமக்கு கொடுத்த பணிகளுக்காக, நம்மை வைத்திருக்கும் இடங்களுக்காக, நமக்கு அமைத்து தந்த குடும்பங்களுக்காக, சமுதாயத்துக்காக நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். நாம் அழைக்கப்பட்ட நிலைமையிலேயே நாம் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வோம். வேறொருவர் செய்து கொண்டிருக்கிற காரியங்களை நான் செய்ய வரட்டுமா என்று நீங்கள் கேட்க வேண்டாம். நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவின் செயலிலே முக்கிய உறுப்பினர்கள். திருச்சபையிலே நமக்கு என்ன பொறுப்பு கொடுக்கப்பட்டதோ, விசுவாசியா இருக்கும்படி அழைக்கப்பட்டிருந்தால் விசுவாசியா இருங்கள். கர்த்தரை ஊழியத்தை என்னென்ன நிலையில் இருந்து செய்ய வேண்டும் என்று கர்த்தர் அழைத்திருந்தால் அதை செய்ய கிடவோம். மற்றவர்களுடைய எல்லைக்குட்பட்டல்ல, கர்த்தர் நமக்கு தந்த நம்முடைய எல்லைகளுக்குள்ளே நாம் கர்த்தருக்கென்று ஏதாயிலும் செய்வோம். அப்படிப்பட்ட சிந்தனைகளை இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தந்தருள்வாராக. ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, ஐஸ்வர்ய சம்பன்னரே, மகத்துவமான நாமத்தை உடையவரே, இந்த நாளிலும் எங்களுக்கு நீர் தந்த வேலைகளுக்காக, இருப்பிடங்களுக்காக, சுற்றுப்புறங்களுக்காக, நீர் நியமித்த கடமைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். அவற்றை உண்மையோடு நாங்கள் செய்ய இரக்கம் செய்யும். மற்றவர்களை பார்த்து மற்றவர்களுடைய வேலைகளை அல்ல, எங்கள் வேலைகளை நாங்கள் செய்ய எங்களுக்கு நல்ல கிருபைகளை தாரும். அது நிமித்தம் உம்மிடத்திலே மிகுந்த பலன்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள இந்த நாளிலும் ஞானமுள்ள ஆவியை அடியார்களுக்கு தந்தருள வேண்டும் என்று கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலமாய் வேண்டுகிறோம் சாமி. ஆமென்.